பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் இருபத்தி நான்கு, இறை வார்த்தைகள் நாற்பத்தி இரண்டு முதல் நாற்பத்தி நான்கு வரை. விழிப்பாயிருங்கள், ஏனெனில் உங்கள் ஆண்டவர் எந்த நாளில் வருவார் என உங்களுக்கு தெரியாது. இரவில் எந்த காவல் வேளையில் திருடன் வருவான் என்று வீட்டு உரிமையாளருக்கு தெரிந்திருந்தால் அவர் விழித்திருந்து தம் வீட்டில் கன்னமிட விடமாட்டார் என்பதை அறிவீர்கள். எனவே நீங்களும் ஆயத்தமாய் இருங்கள், ஏனெனில் நீங்கள் நினையாத நேரத்தில் மானிட மகன் வருவார். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. எங்களுக்கு தாயும் தந்தையுமாய் இருந்து ஒவ்வொரு நாளும் எங்களை தேற்றி உமது அன்பு கரங்களினால் எங்களை அரவணைத்து வழிநடத்தி கொண்டு இருக்கக்கூடிய கிருபைக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. பரிசுத்தரே, உமக்கு ஆராதனை செலுத்துகின்றோம். வான தூதர்களோடு சேர்ந்து உம்மை போற்றுகின்றோம், புகழுகின்றோம். ஆண்டவரே, உம்மை சூழ்ந்து இருக்கக்கூடிய புனிதர்களுடைய கூட்டத்தோடு இணைந்து ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நொடி பொழுது உமக்கு நன்றி செலுத்தி உம்மை வணங்கி உம்மை போற்றி புகழ்ந்து நன்றியறிந்த ஸ்தோத்திரத்தோடு உம்மோடு இணைய நாங்கள் வந்திருக்கிறோம் சுவாமி. இந்த நேரத்தில் எங்களுடைய இந்த விண்ணப்பங்களை கேட்டு நன்றி அறிதல் ஜெபங்களை நீர் புறக்கணிக்காதபடி எங்களோடு கூட கடந்து வருவீராக. அதிகாலையிலே உமது வல்லமையான பிரசன்னத்தினால் எங்களை நிரப்புவதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் எங்களுடைய தேவைகளை சந்தித்து இருக்கின்றீர், உள்ளத்தின் விருப்பங்களை நிறைவேற்றி இருக்கின்றீர், எங்களுடைய வல கரத்தை பற்றி பிடித்து எங்களோடு நடந்து இருக்கின்றீர், உன்னதமான உமது பிரசன்னத்தினால் நிரப்பி இருக்கின்றீர். அந்த தருணத்திற்காகவும் உமக்கு நன்றி செலுத்தி உமக்கு ஆராதனை கூறுகின்றோம் ஆண்டவரே. இந்த நேரத்திலும் கூட உம்மை விட்டு வழி விலகி சென்ற தருணத்திற்காக மன்னிப்பு கேட்கிறோம் அப்பா. அநேக முறை உம்மை விட்டு வழி விலகி சென்றிருந்திருக்கின்றோம், உம்மை புறக்கணித்து இருக்கின்றோம் ஆண்டவரே. உம்மோடு இணைந்து இராதபடி இந்த உலகத்திலே ஏனோ தானோ என்று அலைந்து திரிந்திருக்கின்றோம். எங்களுடைய தாய் தந்தையருக்கு கீழ்ப்படியாமல் இருந்திருந்திருக்கின்றோம், ஆசிரியர்களுக்கு கீழ்ப்படியாமல் வாழ்ந்திருந்திருக்கின்றோம். அந்த தருணங்களுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஏனென்றால் அதன் வழியாக அநேக முறை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தவறுகளை நாங்கள் புரிந்து கொண்டு அதை திருத்தி கொண்டு இந்த நேரத்திலே உம்மை நோக்கி வந்திருக்கின்றோம். இதுவரை செய்த பாவங்கள் எல்லாவற்றையும் உமது கல்வாரி இரத்தத்தினால் எங் எங்களை கழுவி சுத்திகரித்து உமக்குகந்த பிள்ளைகளாய் எங்களை உருமாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் ஆண்டவரே. தகப்பனே, அநேக பிள்ளைகளை நாங்கள் தவறான வழியில் வழிநடத்திருந்திருக்கின்றோம். அவர்களை பாவத்தில் விழ வைத்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காகவும் மன்னிப்பு கேட்கிறோம் ஆண்டவரே. முன்மதி உடையோர்களாய் வாழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் நீர் எங்களுக்கு தருவீராக. ஒவ்வொரு நாளும் விழிப்பாய் இருந்து சாத்தான் எங்களுக்கு எதிராக கொண்டு வரக்கூடிய தந்திரங்களையும் திட்டங்களையும் அறிந்து புரிந்து கொண்டு சாத்தானுக்கு துணை போய்விடாதபடி பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையோடு ஒவ்வொரு நாளும் உம்மோடு இணைந்திருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் தர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த அதிகாலையிலே நீர் எங்களை தட்டி எழுப்பியிருக்கின்றீர். நீர் எங்களோடு கூட இருப்பதற்காக எங்களை நோக்கி நீர் சொல்லி இருக்கின்றீரே ஆண்டவரே. விழிப்பாயிருங்கள், ஏனெனில் உங்கள் ஆண்டவர் எந்த நாளில் வருவார் என்பது உங்களுக்கு தெரியாது என்று. ஆம் தகப்பனே, நீர் வரக்கூடிய நேரத்தையும் காலங்களையும் உலக மக்கள் சில நேரங்களில் அங்கும் இங்குமாக பேசி அலையலாம். ஆனால் தந்தை கடவுளுக்கு மட்டுமே இந்த நேரமும் காலமும் தெரியும். எவ்வாறு அன்னை மரியாளையும் புனித சூசையப்பரையும் தேர்ந்தெடுத்து அவர்கள் வழியாக மீட்பராய் இருக்கக்கூடிய உம்மை எங்களுக்கு அறிமுகப்படுத்தினாரோ அன்பு தந்தை, அதே போல் அவர் வரக்கூடிய நாட்களிலே நாங்கள் உம்மோடு வரவும் உம்மோடு ஆட்சி செய்யக்கூடிய பிள்ளைகளாக உருமாற வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஏனென்றால் இதுவரை நாங்கள் செய்த தவறுகள் எல்லாம் எங்களுடைய கண்கள் முன்பாக நிற்கின்றன, எங்களை காயப்படுத்தி கொண்டு இருக்கின்றன. எனவே அந்த தவறின் நிமித்தம் நாங்கள் தண்டிக்கப்பட்டு விடுவோமோ என்கின்ற ஒரு எண்ணம் எங்களுக்குள் வருகிறது ஆண்டவரே. தகப்பனே, அந்த எண்ணங்களை எடுத்து மாற்றி நாங்கள் எப்பொழுதும் விழிப்புள்ளவர்களாய் இருந்து உம்மை நோக்கி அயராது மன்றாடி ஜெபிக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அன்பார்ந்த இயேசு சுவாமி, நீர் இந்த உலகத்தில் அலைந்து திரிந்த நாட்களிலே அநேக பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அற்புதம் செய்தீரே ஆண்டவரே. முடக்கு வாதமுற்றவரை குணப்படுத்தீரே அப்பா. இரத்த போக்குடைய பெண்ணை நீர் குணப்படுத்தினே நீரே. இறந்து போன சிறுமியை உயிர்த்தெழ செய்தீரே. பேச்சு இழந்தவர்களுக்கு பேச்சை கொடுத்தீரே. பார்வையற்றோராய் இருந்தவர்களுக்கு பார்வையை கொடுத்து இந்த உலகத்தை காணும்படியாக செய்தீரே அப்பா. அதே போல் தகப்பனே, ஒவ்வொரு நாளும் மக்கள் நடுவிலே இருந்த பிளவுகளை எல்லாம் நீர் சரி செய்தீரே ஆண்டவரே. தாயும் தந்தையுமா எங்கள் நடுவில் இருந்து எங்களுக்கு இளைப்பாறுதலை நீர் தந்ததற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் அமைதியை தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா.
கசரினர் பகுதியிலே பேய் பிடித்த இருவரை நீர் நலமாக்கினீரே ஆண்டவரே. சூம்பி இருந்த கையை தொட்டு நீர் குணமாக்கினீரே அப்பா. பேதுருவின் வீட்டிற்குள் கடந்து சென்று அங்கு அவருடைய மனை மாமியார் காய்ச்சலாய் இருந்ததை பார்த்து அவரை தொட்ட உடனே அவருடைய நோய் குணமடைந்ததே ஆண்டவரே. நூற்றுவர் தலைவனுடைய பையனுடைய மகன் நோய்வாய்ப்பட்டு இருந்த பொழுது அவனை குணமடைய செய்தீரே அப்பா. காற்றலை காற்றையும் கடலையும் அடக்கி ஆண்டவரே நீர் இயற்கையின் மீது அதிகாரம் கொண்டிருக்கிறீர் என்பதையும் எங்களுக்கு காண்பித்தீரே ஆண்டவரே. நீர் செய்த எவ்வளவோ நன்மைகள் உண்டு. தொழு நோயாளிகளை குணப்படுத்தி இருக்கின்றீர். நடக்க முடியாத கூனியை குணப்படுத்தி இருக்கின்றீர். இந்த நாளிலும் தகப்பனே அதிகாலையில் என்னோடு இணைந்து இதோ உமது திரு சமூகத்தை தேடி வந்து உம்மை நோக்கி மன உருக்கத்தோடும் கண்ணீரோடும் ஜெபிக்கக்கூடிய அநேக பிள்ளைகள் உண்டு. இவர்களுடைய குடும்பத்திலும் நோய்வாய்ப்பட்டவர்கள் உண்டு. அவர்களை ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. ஏதாவது ஒரு விதத்தில் அவர்கள் பாதிக்கப்பட்டு இருக்கலாம். ஏதாவது ஒரு சூழ்நிலையிலே அவர்கள் தவறி பாவத்திற்கு அடிமையாய் இருந்து இந்த நாளிலே ஆண்டவரே உம்மை தேடி வந்து பாவ மன்னிப்பிற்காக மன்றாடி கொண்டு இருக்கலாம். அவர்களையும் நீர் தொடுவீராக. அதே போல் ஆண்டவரே, யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு மிகவும் கஷ்டத்தோடு இருக்கிறார்களோ இந்த ஜெப விண்ணப்பத்தை கேட்டு இந்த ஜெபத்தை கேட்டு எங்களோடு இணைந்து ஜெபித்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. அவர்களை தொட்டு குணமாக்குவீராக. ஏனென்றால் உம்மை பின்தொட விரும்பியவர்கள் எல்லோரையும் நீர் தொட்டு குணமாக்கினீரே. அதே போல் தகப்பனே, நீர் எல்லோரையும் தொட்டு குணமாக்குவீராக. எல்லா பிள்ளைகளோடும் கூட இருப்பீராக. மனமுகந்து தூய வாழ்க்கை வாழக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் உருமாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. மத்தேயு எட்டாவது அதிகாரம் ஏழாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றதே, நான் வந்து அவனை குணமாக்குவேன் என்கின்ற வார்த்தையின்படி யார் யாரெல்லாம் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறார்களோ, ஐசியூவில் இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் இந்த நாளிலே நீர் தொட்டு குணமாக்கிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் அப்பா. இந்த அதிகாலையிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஏனென்றால் நீர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் வழி நடத்தியிருக்கின்றீர். அற்புதமாய் எங்களுடைய வாழ்க்கையில் அற்புதங்களை செய்திருக்கின்றீர். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்கும் ஆண்டவரை நாங்கள் ஜெபிக்கின்றோம். அந்த ஆத்துமாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தருவீராக. மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப மாதாவே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி வேதனையில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு வேதனை இருந்து மாற உமது அருமையான மகனுடைய வார்த்தைகளை அனுப்பிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.